வணக்கம். இது வந்து கம்பு பயிற்சிகை. இது ராஜஸ்தான் கம்பு இனம்னு சொல்றது. ரெண்டு கிலோ நாத்து வந்து கொடுத்து நாங்க நாத்து விதை வந்து கொடுத்து நாங்கள் நாத்து போடுறதுக்கு நாத்து மூடை போட்டிருக்காங்க ஒரு ஏக்கருக்குரிய இது. ஆனா உண்மையாவே இவ்வளவு நாத்தும் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கருக்கு நடக்கூடிய மாதிரி இருக்கு. என்னடா அவ்வளவு முளைதிறனோட இருந்ததால முழுக்க நாத்துகளை முளைச்சிருக்குது. ஆஹ் இதுல ஒரு புது விஷயம் என்னன்னா, இந்த கல்டிவேட்டரை பயன்படுத்தி பின்னுக்கு வந்து அந்த கலப்பை முறை மாதிரி ஒன்றை ஒட்டி அதன் மூலம் ரிச் அண்ட் ஃபெரோ மெத்தட்னு சொல்ற வாய்க்கால் வரம்பு முறை மூலம் இழுத்திருக்கிறாங்க. இழுத்து அதன் மூலம் ஆஹ் தண்ணியை பாசுகிறதன் மூலம் ஆஹ் நாத்துகளை நடுறதுக்கான வேலை வேலை திட்டங்கள் செய்திருக்காங்க. உண்மையா ரிச் அண்ட் ஃபெரோ மெத்தட் வந்து நல்ல விளைச்சலை அதிக கூடுதலாக தரக்கூடிய ஒரு மெத்தட் உண்டு. ஏனென்றால் மண் வந்து காற்றோட்டம், இடைவெளி, மற்ற புலவளப்பு தன்மை எல்லாம் இருக்கிறதுனால அதிக அளவு விளைச்சலை தரக்கூடிய ஒரு மெத்தட். உண்மையா மனித வழுக்களை சரியா குறைச்சி லாப நோக்கத்தோட செய்யறதுக்கு விவசாயிகள் வந்து அது அற்புதமான சிந்தனை வந்து பாராட்டத்தக்க விஷயமாக இருக்குது. நன்றி.